கடந்த எட்டு வருடங்களுக்கு முன்பு நகைக்கடையில் கொள்ளையடித்ததாக கைதான முருகன் என்பவர் சிறையிலிருந்து நன்னடத்தை காரணமாக விடுதலையான நிலையில் மீண்டும் நகைக்கடையில் திருடியதாக கைதாகினார். கோவை பெரிய கடை வீதி பகுதியில் பூட்டியிருந்த நகைப்பட்டறையின் கதவை நள்ளிரவில் கூர்மையான ஆயுதத்தால் உடைத்த மர்ம நபர்கள் அங்கிருந்து சுமார் ஒரு கிலோ தங்க நகைகளை மரப்பெட்டியுடன் எடுத்துச் சென்றனர். சிசிடிவி காட்சிகளை வைத்து கொள்ளையில் ஈடுபட்ட முருகன் மற்றும் சின்னதுரை ஆகிய இருவரையும் போலீசார் அடையாளம் கண்டு கைது செய்ததோடு அவர்களிடம் இருந்த ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான நகைகளை பறிமுதல் செய்தனர்.
அவர் பேர் வந்து முருகன் சொல்லிட்டு அவர் அவர் ஏற்கனவே ஆர்எஸ்புரம் இதில் வந்து இதே மாதிரி ஒரு நகை கடையை உடைச்சி ஒரு அரை கிலோ தங்க நகையை திருடின வழக்கில் ஏற்கனவே தண்டனை அனுபவித்து வெளியே வந்தவர் அவர். இன்னொரு குற்றவாளி வந்து சின்னதுரன் சொல்லி அவர் தூத்துக்குடி காவல் நிலையத்தில் ஒரு மூணு வழக்குகள் இருக்குது அவருக்கு. ஸோ இந்த மாதிரி ரெண்டு பேருமே ஏற்கனவே வழக்குகள் இருக்கக்கூடிய குற்றவாளிகள். இவங்களோட அடையாளம் நம்ம சிசிடிவி மூலம் நமக்கு தெரிஞ்சதன் அடிப்படையில் அவங்க இருக்கிற வீடு நம்ம போய் இது பண்ணி அவங்கள பிடிச்சதுல இந்த நகையெல்லாம் நம்ம ரெக்கவரி பண்ணிட்டோம்.